வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். காதல் தீ அத்தியாயம் பதினேழு முடிந்தது. அன்றோடு ராகவ் இறந்து மூன்று தினங்களாயிருந்தது. அந்த குடும்பமே இருளில் மூழ்கியிருந்தது. யாரை யார் தேற்றுவது என்று தெரியாமல் அனைவரும் ஆளுக்கொரு மூலையில் சுருண்டிருந்தனர். வெள்ளை பொட்டலமாக அந்த மாயக்கண்ணனின் உடலை கட்டி வந்து நடுக்கூடத்தில் கிடத்திய போது இடிந்து போய் அமர்ந்தவள்தான் ஊர்மிளா. கணவனது உயிரற்ற உடலை எந்த ஒரு சலனமும் இல்லாமல் வெறித்து பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தாள். அவளது விழிகள் கண்ணீர் சிந்தவில்லை. ஆனால் அவளது இதயம் ரத்தம் சிந்திக் கொண்டிருந்தது. அளவுக்கு அதிகமான துக்கம் வரும்போது இதயம் மரத்து போய்விடுமாம். அந்த நிலையில்தான் அவள் இருந்தாள். அழுதுவிடு ஊர்மி. அவளது அம்மா கதறி அழுத போது கூட கணவனின் முகத்தை தனது நடுங்கும் விரல்களால் வருடியபடி அப்படியே அமர்ந்திருந்தாள். ஐயோ, இதுக்குத்தான் இந்த அம்மா கையால கடைசியா பால் வாங்கி குடிச்சிட்டு போனையாடா கண்ணா. அந்த தாய் நெஞ்சில் அடித்து கொண்டு கதறிய போது தேற்றுவதற்கு யாரும் இல்லை. ஈஸ்வரமூர்த்தியும் சண்முகமும் ஒரு பக்கம் கலங்கி போய் அமர்ந்திருக்க நிலைமையை கையிலெடுத்து சமாளித்தது பைரவன்தான். ராகவ் என்ற மனிதனின் இழப்பு அவன் மனதை கலங்கச் செய்தாலும் தன்னை திடப்படுத்தி கொண்டு அனைத்து காரியங்களையும் செய்தான். விஷயத்தை கேள்விப்பட்டு சைத்தன்யன் ஓடி வந்திருந்தான். அவனும் சென்னையில்தான் தொழில் செய்து கொண்டிருந்தான். பைரவனுக்கும் ஊர்மிளாவுக்கும் இடையே நடந்த பிரிவு அவனுக்கு தெரியும். ராகவனும் ஊர்மிளாவும் மனமொத்து வாழ்வதும் அவனுக்கு தெரியும். கல்லூரி காலம் முடிந்த பிறகு பைரவனிடம்தான் தொடர்பு விட்டு போனதே தவிர ஊர்மிளாவுக்கு அதே நண்பனாகத்தான் இருந்தான். ஊர்மி! அவன் ஆதரவாய் அவளது தோளை தொட்ட அடுத்த நொடி அவனது தோளில் சாய்ந்தவள் கதறி அழ ஆரம்பித்தாள். வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் உடன் வந்த தோழன் தமையன். அவனை கண்டதும் அவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த துக்கம் பீறிட்டு கொண்டு வெளியே வர வெடித்து அழுதாள். அமைதியாய் அவளை தன் தோளில் சாய்த்து கொண்டவன் அவளது தலையை வருடி ஆறுதல் கூறினான். மௌனம் கூட சிறந்த வழியாகும் வலியை போக்குவதற்கு. அவளது வலியை போக்க தனது தோளை கொடுத்தவன் தனது மௌனத்தையே அவளுக்கு ஆறுதலாக அளித்தான். இப்படியாக அந்த வசீகர கண்ணனுடைய இறுதிச் சடங்கு முடிந்தேற வந்திருந்த உறவினர்கள் ஒவ்வொருவராக கிளம்ப ஆரம்பித்தனர். மூன்று நாட்களும் பல்லில் பச்சை தண்ணீர் கூட படாமல் அழுது கொண்டிருந்தவர்களை பைரவனும் சைத்தன்யனும் தான் தேற்றி சிறிதளவு பழரசம் அருந்த வைத்தனர். ஊர்மிளாவிடம் மட்டும் எந்த ஒரு சமாதானமும் எடுபடவில்லை. மூன்று நாட்களில் முக்கால்வாசி மணி நேரம் அவள் மயக்கத்தில்தான் இருந்தாள். மீதியிருக்கும் நேரங்களில் அழுகையில் கரைந்து கொண்டிருந்தாள். அன்றும் அப்படித்தான். ஆளுக்கொரு மூலையில் சுருண்டிருந்தவர்களை பார்த்த பைரவனும் சைத்தன்யனும் ஒரு முடிவோடு ஒருவரது முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். தங்களுக்குள் சைகையாலேயே ஏதையோ பேசிக்கொண்டவர்கள் பிறகு தங்களது முடிவின்படி பைரவன் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சண்முகத்தை நோக்கி நடக்க சைத்தன்யன் இளவரசி மற்றும் கௌரியை நோக்கி நடந்தான். சோபாவில் அமர்ந்திருவர்களின் அருகில் வந்தமர்ந்த பைரவன் அமைதியான குரலில் பேச ஆரம்பித்தான்.
அங்கிள். அவன் அழைத்ததற்கு அவர்களிடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. இருந்தும் மேலே பேச ஆரம்பித்தான். உங்களுடைய வருத்தத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ராகவை இழந்தது மிகப்பெரிய துக்கம்தான். அதுக்காக இப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்திடக்கூடாதல்லவா? அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே, எப்படிப்பா எப்படி இதிலிருந்து மீண்டு வர முடியும்? எங்களால் முடியலையே குலுங்கி அழ ஆரம்பித்தார் ஈஸ்வரமூர்த்தி. அவரது கையை ஆறுதலாக பற்றியவன், நீங்களே இப்படி அழுதால் நீங்களே இப்படி அழுதால் பெண்களை எப்படி சமாதானப்படுத்துறது? உங்க தைரியம்தான் அவங்களுடைய தைரியம். நான் ஒன்றும் உடனே மீண்டு வாங்கன்னு சொல்லலை, மெல்ல மெல்ல மீண்டு வாங்க. ராகவ் எங்கேயும் போகலை, இங்க நம்ம கூடவே தான் இருக்கிறான்னு நம்புங்க. அவன் தெய்வமா இருந்து நம்மளை வழிநடத்தி போவான். எழுந்து வாங்க, ஆன்ட்டியை சமாதானப்படுத்துங்க. அவன் கூற கூற இருவரும் சற்று தெளிவடைந்தனர். தங்கள் வீட்டு பெண்களுக்காக வேணும் தங்களது துக்கத்தை மென்று விழுங்கித்தான் ஆக வேண்டும் என்று உணர்ந்தனர். இவன் இங்கு பேசிக் கொண்டிருந்த சமயம் சைத்தன்யன் அங்கு பெண்களிடம் பேசிக் கொண்டிருந்தான். ஆன்ட்டி, நீங்களே இப்படி அழுதுகிட்டு இருந்தால் ஊர்மியை யார் சமாதானப்படுத்துறது? ராகவ் நமக்குள்ளதான் இருக்கிறான். நம்மளை விட்டு அவனால் எங்கே போயிட முடியும்? நீங்க இப்படி அழுதுகிட்டு இருக்கிறதை அவன் விரும்ப மாட்டான். ஊர்மிளுக்காக வேணும் நீங்க ரெண்டு பேரும் தைரியமா இருந்துதான் ஆகணும். மெல்லிய குரலில் அவன் பேச அவர்களது பார்வை ராகவின் புகைப்படத்திற்கு முன் சுருண்டு கிடந்த ஊர்மிளாவின் மேல் விழுந்தது. அவ சாப்பிட்டு மூணு நாளாச்சு, அந்த ஜூஸையாவது அவளை குடிக்க வைங்க என்றபடி அவர்களின் முன் ஒரு கிளாஸை வைத்துவிட்டு அகன்றான் சைத்தன்யன். இருவரும் சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தனர். முதலில் தன் கண்களை துடைத்து கொண்டு எழுந்தது இளவரசிதான். தனக்கு முன்னால் இருந்த கிளாஸை எடுத்தவர் மருமகளை நோக்கி நடந்தார். சமையலறைக்கு சென்று தட்டில் உணவை போட்டு வந்த கௌரி இளவரசியை பின்பற்றினார். ஊர்மிமா! தரையில் சுருண்டு கண்ணீர் விட்டு கொண்டிருந்தவளின் அருகே அமர்ந்த இளவரசி மென்மையாக அவளை அழைத்தார். வெடுக்கென்று அவரை நிமிர்ந்து பார்த்தவள் அத்தை என்று அவரை கட்டிக்கொண்டு ஓவென அழ ஆரம்பித்தாள். அத்தான் இல்லாம நான் எப்படி இருப்பேன் அத்தை? அவரை திரும்ப வர சொல்லுங்க. தோளில் சாய்ந்து அழுத மருமகளின் தலையை ஆறுதலாக தடவி கொடுத்தவருக்கும் அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. முயன்று தன் அழுகையை கட்டுப்படுத்தியவரின் காதில், உங்களுடைய மருமகளுக்கு நான் மகனா வந்து பிறப்பேன் என்ற தன் மகனின் குரல் ஒலிக்க அவர் மெல்ல ஊர்மிளாவின் முகத்தை நிமிர்த்தினார். மொத்த குடும்பமும் வேதனையுடன் இவர்களை பார்த்து கொண்டிருந்தது. பைரவனோ தன்னவள் படும் வேதனையை காண முடியாமல் விழிகளை அழுந்த மூடிக்கொண்டான். நெற்றியில் பொட்டு இல்லாமல், கழுத்தில் சங்கிலி இல்லாமல் கணவனை இழந்து இருந்த அவள் கோலம் அவனது இதயத்தை குத்தி கிழித்து கொண்டிருந்தது. நீ நினைத்தால் முடியும் ஊர்மி, தன் மருமகளின் முகத்தை கையில் ஏந்தியபடி உறுதியான குரலில் கூறினார் இளவரசி. அத்தை! அவள் அதிர்ந்து அழைக்க, ஆமாம் ஊர்மி, நீ மனசு வைத்தால் என் மகனை திருப்பி கொண்டு வர முடியும். அவன் தன்னுடைய கடைசி நேரத்தில் என்ன சொன்னான்னு ஞாபகம் இருக்கா உனக்கும் பைரவனுக்கும்? அதற்கு மேல் அவரை கூறவிடாமல் அத்தை என அலறியவள், இப்படி பேசாதீங்க அத்தை, தயவு செய்து இப்படி பேசாதீங்க. இந்த ஜென்மத்துல ராகவத்தான் மட்டும்தான் என் புருஷன். அவர் அவர் செத்த ஈரம் கூட இன்னும் காயல, அதுக்குள்ள என்னென்ன வார்த்தை பேசுறீங்க? உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என் ராகவத்தானே என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க. விழிகளிலிருந்து சரசரவென்று கண்ணீர் பொழிய அவள் இரு கரங்களையும் கூப்பி அவரை கும்பிட்டாள். நானும் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் ஊர்மி. இல்லை இல்லை, உன்கிட்ட பிச்சை கேட்கிறேன். என் பையனை எனக்கு திருப்பி கொடு. யாசிப்பது போல் அவளிடம் கையேந்தி நின்றார் அந்த தாய். அவரது காதில் மகன் கடைசியாக கூறிய வார்த்தைகள் மட்டும்தான் ஒலித்து கொண்டே இருந்தது. அன்று அவளுடைய தாய் கையேந்தி நின்றார் அவருடைய தாலிக்காக. இன்றோ அவளது கண் கணவருடைய தாய் கையேந்தி நிற்கிறார் அவளுடைய தாலிக்காக. அத்தை! முகத்தை மூடிக்கொண்டு கதறியவளை தேற்றுவதற்கு அங்கு யாரும் முன்வரவில்லை. அனைவருடைய மனதிலும் அவளுக்கு ஏதேனும் ஒரு வகையில் நல்லது நடந்தால் சரி என்ற உணர்வும் ராகவின் குரலும் தான் ஒலித்து கொண்டிருந்தது. மடங்கி அழுது கொண்டிருந்தவளின் தோளை ஒரு வலிய கரம் ஆறுதலாக அணைத்தது. அத்தோடு நில்லாமல் தனது திண்மையான மார்பில் அவளை புதைத்து கொண்டு, அழாதேடா ஹனி என்று மென்மையான குரலில் ஆறுதல் கூறவும் செய்தது. ஒரு நொடி அவளது கதறல் நின்றது. அனைத்தும் ஒரு கணம்தான். மறுகணமே வெடுக்கென்று நிமிர்ந்தவள், சீ தள்ளி போடா, எல்லாத்துக்கும் நீதான் காரணம். நீ ஏன் மறுபடியும் என் வாழ்க்கையில வந்த? நானும் ராகவத்தானும் எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்தோம் தெரியுமா? நீ ஏண்டா வந்த? அவனது நெஞ்சில் சரமாரியாக அடித்தவள் பிறகு அவன் மார்பிலேயே சாய்ந்து அழ ஆரம்பித்தாள். அவருடைய காதலுக்காக உன்னுடைய காதலுக்கு உயிர் கொடுக்க சொல்றாரே, என்னால எப்படி முடியும்? அவனுடைய நினைவுகளை உன் மனசின் அடியாழத்துல தானே புதைச்சிருக்க, வெளியே தூக்கி எறியலையேன்னு என்னை பார்த்து கேள்வி கேட்கிறாரே, நான் என்ன பதில் சொல்லட்டும்? அவருடன் நான் வாழ்ந்த வாழ்க்கை உண்மையானதில்லையா? அவர் மேல நான் வச்சிருக்கும் அன்பு ஆழமானதில்லையா? என்னை போய் உன் கூட வாழ, ஐயோ என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே. அவள் பாட்டிற்கு புலம்பியவள் அவன் மார்பில் இருந்து வெடுக்கென்று நிமிர்ந்தபடி, என் காதலுக்கு நீ பதில் சொல்லித்தான் ஆகணும்னு அன்னைக்கு நீ சொன்னியே, உன்னுடைய காதலுக்கான பதில் என்னுடைய ராகவத்தானா? ஐயோ கதறி அழுதாள் அவள். குடும்பத்தினர் அனைவரும் அமைதியாக இருவரையும் பார்த்து கொண்டு நின்றிருந்தனர். போடா, என் கண் முன்னாடி நிற்காதே, இங்கே இருந்து போயிடு. எனக்கு நீ வேண்டாம். ராகவத்தான் மட்டும்தான் என்னுடைய கணவன். நீ வேண்டாம், போ, இங்கே இருந்து போ. பைத்தியம் பிடித்தவளை போய் அவனை பிடித்து தள்ளிவிட, ஏய் கர்ஜித்தபடி அவளது தோள்களை பற்றி உலுக்கினான் அவன். அவ்வளவு நேரம் கத்திக் கொண்டிருந்தவள் அவனுடைய கர்ஜனையில் மருண்டு போய் விழித்தாள். நானும் பொறுமையா போகணும்னு அமைதியா நின்னுக்கிட்டு இருக்கிறேன். போ போன்னு கத்திக்கிட்டு இருக்க. இப்போ கத்திடி பார்க்கலாம். இனிமேலும் உன் வாழ்க்கையை விட்டு என்னை விலக்கி வைக்கலாம்னு கனவு காணாதே.
நீங்க நினைக்கிறது நடக்காது. அவள் சீற. நான் நினைக்கிறது தான் நடக்கும். நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். ராகவ் உன்னுடைய கடந்த காலம், நான் நான் மட்டும்தான் உன்னுடைய நிகழ்காலம் எதிர்காலம் எல்லாம். அண்டர்ஸ்டாண்ட்? உருமினான் அவன். இல்லை, நீங்க என்னுடைய வாழ்க்கையாக முடியாது. முடியும், நான் முடித்து காட்டுவேன். அவனது உதடுகள் அழுந்த மடிந்த விதமே அவனது பிடிவாதத்தை பறைசாற்றியது. அவனது பிடிவாதத்தை பற்றி அறிந்தவள் அல்லவா அவள்? அவளது அடிவயிறு ஜில்லிட்டது. கௌரியின் கையிலிருந்த தட்டை வாங்கி கொண்டு அவளருகில் வந்தவன், சாப்பிடு என்று அதட்ட அவள் உடல் தூக்கி போட அதை கையில் வாங்க மறுத்தாள். சாப்பிடுடி. அவன் டீ போட அவளுக்கு கோபம் வந்தது. எரிச்சலுடன் அவன் கையிலிருந்த தட்டை தட்டிவிட்டாள். என்னை டீ போட்டு கூப்பிடுற உரிமை உங்களுக்கில்ல மிஸ்டர் பைரவன். சரி, கூடிய சீக்கிரமே அந்த உரிமையை தர்றேன். இப்போ போய் அந்த இடத்தை க்ளீன் பண்ணு. சாப்பாடு சிதறிய இடத்தை சுட்டிக்காட்டி அசால்ட்டாய் கூறினான் அவன். நடக்கும் கூத்தை பார்த்து கொண்டிருந்த குடும்பத்தினர் அனைவரும் ஒருவர் முகத்தை மற்றொருவர் பார்த்து கொண்டனர். நான் இங்கே கத்திட்டு இருக்கிறேன், இவன் என்னடானா அசால்ட்டா இடத்தை க்ளீன் பண்ண சொல்றான். மனதிற்குள் நினைத்தவளின் முகம் அப்பட்டமாய் எரிச்சலை காட்டியது. அவனை கண்டு கொள்ளாமல் கடந்து செல்ல முயன்றவளின் கையை பிடித்து நிறுத்தியவன், கீழே சிதறிய சாப்பாட்டை சுத்தம் பண்றியா, இல்லை நான் பண்ண வைக்கட்டுமா? பல்லை கடித்து கொண்டு ஒவ்வொரு வார்த்தைகளையும் கடித்து துப்ப, முடியாது, கையை விடுங்க. அவன் பிடியிலிருந்து தன் கையை அவள் விடுவிக்க போராட, ம்ஹும், அவளால் துளி கூட கையை அசைக்க முடியவில்லை. பட்டணத்தில் இருக்கிறவளுக்கு சாப்பாட்டோட அருமை தெரியல. நம்ம ஊருக்கு வா, எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கிறேன். ஒரு நாள் வயல்ல இறங்கி உழைச்சு பாரு, ஒரு குண்டுமணி நெல்லை விளைவிக்கிறதுக்கு எங்க விவசாயிகள் எவ்வளவு பாடுபடுறாங்கன்னு தெரியும். அவன் பேசிக்கொண்டிருந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவனது பிடி இறுகிக்கொண்டே போனது. வலியில் முகத்தை சுளித்தவள், கையை விடு என்று திமிறினாள். மேலும் பிடியை இறக்கியவன், அந்த இடத்தை கிளீன் பண்ணுடி என்றான் அழுத்தமாக. அவன் டீ போட்டது அவளுக்கு கோபத்தை தர அப்படியே வேண்டுமென்றே அசையாமல் நின்றாள். அவளது மணிக்கட்டை பற்றி இருந்த அவனது பிடி மேலும் மேலும் இறுகியது. வலியில் முகத்தை சுருக்கியவளை கண்ட கௌரியின் மனம் பதற, வேண்டாம் தம்பி என்றபடி ஒரு அடி எடுத்து வைத்தவரின் கையை பிடித்து தடுத்தார் சண்முகம். வேண்டாம் கௌரி, அந்த தம்பியுடைய போக்குல விடு. மெல்லிய குரலில் முணுமுணுக்க அவருக்கும் அதுவே சரி என்று பட அமைதியாக நின்றுவிட்டார். கையை விடுங்க, நான் கிளீன் பண்றேன். வலியை பொறுக்க முடியாமல் அவள் கூறிய அடுத்த நொடி அவளது கரத்தை விட்டுவிட்டான். கீழே சிதறியிருந்த பருக்கைகளை அவள் சுத்தப்படுத்தி கொண்டிருக்க கௌரியிடம் திரும்பிய பைரவன், ஆன்ட்டி ஒரு தட்டில் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாங்க என்றான். இங்கே உட்கார். அங்கிருந்த சோபாவை நகர்த்தி போட்டு அவளை அமரச் சொன்னவன் கௌரி கையிலிருந்த தட்டை வாங்கி சாப்பிடு என்றான். அவளிடம் நீட்டினான். இல்ல, எனக்கு வேண்டாம்.
ஊர்மிளா, இப்போ நீ சாப்பிட போறியா இல்லை நான் சாப்பிட வைக்கட்டுமா? அடிக்குரலில் சீற கோவை பழமாய் சிவந்திருந்த அவனுடைய கண்கள் அவளுக்கு நடுக்கத்தை கொடுக்க அவசர அவசரமாய் அவன் கையிலிருந்த தட்டை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாள். தொண்டை குழியிலேயே சிக்கிக்கொண்டு இறங்க மாட்டேன் என்று அடம் பிடித்த பருக்கைகளை உள்ளே தள்ளுவதற்கு அவள் பிரம்ம பிரயத்தனம் செய்ய வேண்டியிருந்தது. விழிகளில் வேறு கண்ணீர் பெருக ஒற்றை கையால் கண்ணீரை துடைத்தபடி விம்மிக்கொண்டே சாப்பிட்டாள். பாதி சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்தவளுக்கு அதற்கு மேல் முடியாமல் போகவும் பயத்துடன் அவனை நிமிர்ந்து பார்த்து போதும் என்றாள் விசும்பலுடன். அவனோ நீ சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்பது போல் தன் இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு இரக்கமில்லாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவனது கண்கள் இட்ட கட்டளையை மீற முடியாமல் மேலும் ஒரு வாய் அள்ளி போட்டவளின் தொண்டையில் சாதம் அடைத்து கொள்ள அவளுக்கு விக்கல் வந்தது. அத்தோடு அழுகையும் சேர்ந்து கொள்ள விக்கிக் கொண்டிருந்தவளின் முன்னே தண்ணீர் கிளாஸை நீட்டிய சைத்தன்யன், தண்ணி குடி ஊர்மி, போதும்னா வெச்சிடு என்று பரிவுடன் கூற நன்றியுடன் அவனை பார்த்தவள் தட்டை வைத்துவிட்டு தண்ணீரை பருகினாள். பைரவன் அவளையே முறைத்து கொண்டு நிற்கவும் அவளது பார்வை பயத்துடன் அவன் மேல் படிந்து சைத்தன்யனிடம் திரும்பியது. டேய் போதும், அவளை விடுடா பைரவ். பைரவனை அதட்டியவன் ஊர்மிளாவிடம் திரும்பி, நீ உன் ரூம்ல போய் ரெஸ்ட் எடு ஊர்மி, போ. அக்கறையுடன் சைத்தன்யன் கூற அவள் மெல்ல எழுந்து மாடிப்படிகளை நோக்கி சென்றாள். நில்லு. பறந்து வந்த பைரவனது குரலில் அவள் அடுத்த அடியை எடுத்து வைக்காமல் அப்படியே நின்றாள். உன்னை அழ வேண்டாம்னு நான் சொல்லல, அழு, நல்லா அழு, உன் ரூம்ல படுத்து அழுதுகிட்டே இரு, நோ ப்ராப்ளம். ஆனால் வேளா வேலைக்கு வந்து சாப்பிட்டுட்டு அழணும், அண்டர்ஸ்டாண்ட்? அமர்த்தலாய் அவன் கூறிய விதத்தில் அவளுக்கு எரிச்சல் பொங்கிக் கொண்டு வந்தது. ஆத்திரத்துடன் திரும்பியவள், அதை சொல்றதுக்கு நீ யாருடா, முதல்ல இங்கே இருந்து வெளியே போ என்று கத்தினாள். அவளது கத்தலை காதில் வாங்காமல் நிதானமாய் அவளை ஏறிட்டவன், போகத்தான் போறேன், நாளையிலிருந்து நான் இங்கே வரமாட்டேன். ஆனால் தினமும் ஃபோன் பண்ணி உன்னுடைய அம்மா கிட்ட விசாரிப்பேன். நீ சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்கிறது தெரிய வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் உன் முன்னாடி நிற்பேன். அதனால ஒழுங்கா சாப்பிட்டுட்டு உன் அழுகையை கண்டினியூ பண்ணு, போ, இப்போ உன் ரூமுக்கு போய் அழு போ என்று விரட்ட உதடு துடிக்க அவனை உறுத்து விழித்தவள் சே என்று வெறுப்பை உமிழ்ந்துவிட்டு மாடியறைக்கு ஓடினாள். அவள் சென்ற வழியையே மனம் கலங்க பார்த்து கொண்டிருந்த பைரவனின் தோள் மீது ஆறுதலாய் கரம் வைத்து அழுத்தினான் சைத்தன்யன். தன் விழிகளை அழுந்த மூடி தன்னை சுதாரித்து கொண்டு திரும்பியவன் அனைவரையும் பார்த்து, ஊர்மிக்கிட்ட கொஞ்சம் கண்டிப்போட நடந்துக்கிட்டேன், அது உங்க மனசை வருத்தி இருக்கலாம். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. அவள் மேல கண்டிப்பை காட்ட வேண்டிய நிலைமையில நான் இருக்கிறேன். இப்படியே அவள் அழுதுகிட்டு வேதனையில் கரைஞ்சிக்கிட்டு இருந்தாள்னா அவளையும் நாம் இழக்க வேண்டி வரும். அதனால்தான் கண்டிப்பை காண்பித்தேன். அந்த நிலைமையிலும் நிமிர்வாய் விளக்கம் கூறியவனின் ஆண்மை அனைவரையும் ஈர்த்தது. ஈஸ்வரமூர்த்தி பேச ஆரம்பித்தார்.
ரொம்ப நன்றிப்பா. இவ்வளவு நடந்ததுக்கு பிறகும் ஊர்மி மேல நீ வச்சிருக்கிற காதல் அப்படியே தான் இருக்கு. அவளை இந்த நிலைமையிலும். அதற்கு மேல் பேச விடாமல் அவரை தடுத்தவன், ஊர்மி என்னுடைய இதய துடிப்பு அங்கிள். அவளுக்கு கல்யாணமான விஷயம் தெரிந்த பிறகு அவளை விட்டுத்தான் விலகி போனேனே தவிர என்னுடைய காதலை விட்டு அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ராகவ் ஒரு தெய்வம். என்னுடைய காதலை என்கிட்டேயே ஒப்படைத்த காதல் தெய்வம் அவன். இதை கூறும்போதே அவனது குரல் கமறியது. முயன்று தன்னை சுதாரித்து கொண்டவன், அவனுடைய கடைசி நிமிடங்கள்ல அவனுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேனே, அது என் காதலை பணயமா வைத்து நான் பண்ணிய சத்தியம். நிச்சயமா அந்த சத்தியத்தை நிறைவேற்றுவேன். அவனது குரலில் அப்படியொரு உறுதி. அந்த சத்தியம் நிறைவேறுவதற்கு நாங்களும் துணையா இருப்போம் பைரவ். இனிமேல் ஊர்மி உன்னுடைய பொறுப்பு. ஈஸ்வரமூர்த்தி கூற அதை ஆமோதிப்பதை போல் பேசினார் இளவரசி. ஆமாம்பா, எங்க எல்லாருடைய மனசிலேயும் ஊர்மிக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஆசைதான் இருக்கு. அதோட என் பையனை நான் திரும்ப பார்க்கணும். கலங்கிய குரலில் அவர் கூற, அவர் அருகில் வந்து அவரது தோளை பற்றிய கௌரி, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல அண்ணி. ராகவ் இறந்து நாலு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள என் பொண்ணோட வாழ்க்கையை சீராக்கணும்னு நினைக்கிறீங்களே என்றபடி அவர் அழ ஆரம்பிக்க, சி என்ன பேசுற கௌரி, உன் பொண்ணு என் பொண்ணுன்னு. ஊர்மி நம்ம வீட்டு பொண்ணு, அவள் வாழ வேண்டிய குருத்து. அவளுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துடக்கூடாது. மகனை இழந்த சோகம் மலையளவு இருந்தாலும் அதை விழுங்கிக் கொண்டு தன் மருமகளுக்காய் யோசித்தார் அந்த தாய். ஆமாம் கௌரி, ஊர்மி நாங்க பார்த்து வளர்ந்த பொண்ணு. அவளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்க மாட்டோமா? அவள் பார்க்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. அதுக்குள்ள அவளுடைய வாழ்க்கை முடிந்திடக்கூடாது. பெரிய மனிதராய் பேசிய ஈஸ்வரமூர்த்தி பைரவனிடம் திரும்பி, ராகவுடைய விருப்பப்படி ஊர்மியுடைய வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைக்கிறேன்பா என்றவர் சண்முகத்துடன் திரும்பி, உன் பொண்ணுடைய வாழ்க்கையை நான் முடிவு பண்றேன்னு உனக்கு ஏதாவது வருத்தம் இருக்குதா சண்முகம் என்று வினவ, சேச்சே என்ன பேசுற மூர்த்தி, உன்னுடைய மருமகள் அவள், அவளுடைய வாழ்க்கையை நீ பார்த்துக்குவ, எனக்கு நம்பிக்கை இருக்குது என்றார் உறுதியான குரலில். எங்க எல்லாருடைய நம்பிக்கையும் உன்மேலதான் இருக்கு பைரவ். ஊர்மியை அவர் கூறி முடிப்பதற்குள்ளேயே இடை புகுந்தவன், என் காதலை பத்திரமா பார்த்துக்குவேன் அங்கிள் என்றான் உறுதியுடன். காதல் தீ எரியும்.